அம்மா.
என்ன பாப்பா?
என்ன சாப்பாடு?
தோசை தங்கம்.
டெய்லி தோசை இட்லி தான் வச்சுட்டு இருக்கீங்க.
அப்புறம் என்ன வேணும்?
அம்மா.
என்ன தங்கம்?
அன்னைக்கு ஹோட்டல்ல கொண்டு போய் சாப்பிடுச்சீங்களே, தோசை மேல கறியா இருந்துச்சுல்ல, செஞ்சு தரீங்களா?
அம்மா ஊருக்கு போனப்ப மதுரையில கறி தோசை சாப்பிட்டுச்சு, அததானே சொல்ற. இங்க நான் எங்க போறது கறிக்கு? நல்லா செஞ்சு தரேன் தங்கம்.
ஆஹா, இன்னைக்கு வேணுமா?
இன்னைக்கே வேணுமா? இனி ஆத்துல மட்டன் கிடைக்காது மாமா. வேணா போய் சிக்கன் எடுத்து வாங்க மாமா. பாப்பா இன்னைக்கு காலையில செஞ்சு கொடுப்போம். ம், சிக்கன் மூஞ்ச பாருங்க எவ்வளவு பிரைட்டா மாறுது. வண்டி சவுண்ட் கேக்குது, வந்துட்டாங்க போல. பாப்பா பாப்பா, நல்லா பொடுசு பொடுசா நறுக்கிக்குவோம் சிக்கனை. அப்பதான் கறி தோசைக்கு நல்லா இருக்கும். நல்லா குட்டி குட்டி பீஸா நறுக்கிக்குவோம். நல்லா குட்டி குட்டி பீஸா போட்டாதான் நல்லா இருக்கும். கிருத்திகா மட்டும் நினைச்சதை நினைச்ச உடனே சாப்பிடணும். என்ன தங்கம்?
ஏய், புன்னகையா இருக்கு மயிலு. சிரிப்பு சிரிப்பு வந்துகிட்டே இருக்கு. என்னடா உனக்கு?
எனக்கு சிக்கன் பிடிக்குமே.
உனக்கு பிடிக்குமா?
அவனுக்கு சிக்கன் பிடிக்குமா? தம்பியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சாப்பிட்டுக்குவான். மட்டன் சிக்கன் எல்லாமே சாப்பிட்டுக்குவான். இனி ஒரு நாள் தம்பிக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்கணும்.
தம்பி, இங்கிட்டு வாயேன்.
கலர் அடிச்சிட்டு இருக்கான். நாளைக்கு டிராயிங் எக்ஸாம், அதனால கலர் அடிச்சு பழகுறான்.
இங்கிட்டு உள்ள வாயேன். அம்மா சிக்கன் உனக்கு எடுத்து வச்சிருக்கா பாரு. கரெக்டா இருக்கான்னு பாரு.
லோகித்துக்கு இல்ல, கிருத்திகாக்கு மட்டும்தான். ஆ, நோ நோ, கிருத்திகாக்கு தான். ரெண்டு பேத்துக்கு, ரெண்டு பேத்துக்கு, ரெண்டு ஆமா, ரெண்டு பேத்துக்கு தான்.
ரெண்டு பேத்துக்கு சண்டை போடாதீங்க. லோகித்துக்கு தான். என்ன லோகித்து, உனக்கு மட்டும் தானே தங்கம்? அம்மாக்கள் இல்லைல்ல? அம்மாக்கள் இல்லைல்ல? அக்காக்கள் இல்லைல்ல? உனக்கு மட்டும் தானே? ஏன்னா உனக்கு மட்டும் தானே வாய் இருக்கு. என்ன கையில வச்சிருக்க? ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுடா. நேரா கட்டு, நேரா கட்டு.
முட்டை சாப்பிட்டா அதோட.
நேரா கட்டு, நேரா கட்டு. இது என்ன? ஓ, இது என்ன அது?
காக்கை சாப்பிட்டா அந்த காக்கா வச்சிருக்கோம்.
காக்காவா வேற என்னமா?
காக்கா.
காக்கா தானா? நான் ஒளி இது வெளியே தெளிவாகவே தெரிய மாட்டேங்குது. நான் ஒளி இது காக்காவா என்னன்னு தெரியலங்க. விரல்ல அடிச்சு தெரியுது.
காக்காவா இல்ல குருவி?
இது பாரு, கரெக்டா காமி.
குருவி, குருவி.
மயில காட்டு.
குருவி.
இது குருவி என்னன்னு பார்த்துருவோம்.
காக்காவா குருவியா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, யாரா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லிருங்க, காக்காவா குருவியான்னு. ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
காக்கா தெரியும் பாருங்க.
குருவி.
என்னது?
குருவி.
குருவியா? குருவி ரொட்டியில இருந்ததா? ஆ, அப்படி சொல்லு.
ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி கம்மியா தான் போட போறோம். வெங்காயம் தான் நிறைய போடணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
என்ன மயில் உம்முன்னு உட்காந்துருக்க?
தக்காளி நல்லா குட்டி குட்டியா நறுக்கிக்குவோம்.
Hand writing, GK, spoken English.
நாளைக்கு எக்ஸாமா? நாளைக்கோட லீவா?
நாளை கழிச்சு ஸ்கூல்.
நாளைக்கு கழிச்சு ஸ்கூலு. உடனே நாளைக்கெல்லாம் லீவா? 2 மாசம் லீவ் விட்டுருவாங்க.
அம்மா.
ஆ?
என்னம்மா?
ரெண்டு தடவை, 2 மாசம் இல்ல, 60 டேஸ்.
2 மாசம் தான். என்னடா உனக்கு?
குட்டிமா, 60 டேஸ் அப்படின்னாலும் 2 மாசம்னாலும் ஒண்ணுதான். ஒரு மாசத்துக்கு 30 நாள், 31 நாள் வரும், சரியா? வளர வளர படிப்ப. 2 மாசம்னா 60 நாள். அம்மா எதுக்கு உனக்கு 60 டேஸ் சொன்னேன்னா 2 மாசம் லீவு, அதனாலதான் 60 டேஸ்ன்னு சொன்னேன், சரியா? அது என்ன சொன்னாலும் கிருத்தியா சரி சரின்னு கேட்டுக்கணும்.
நல்ல பிள்ளை.
இது இருக்கு.
சட்டி காயவும் எண்ணெய் ஊத்திக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்குவோம். ஒரு மிளகாவை கீறி வச்சிருக்கேன், அப்படியே போட்டுக்குவோம். வெங்காயம் வதங்கவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நறுக்கி வச்சிருக்க தக்காளி, 2 கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் கழுவி வச்சிருக்கிற சிக்கனை அப்படியே போட்டுக்குவோம்.
ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சமா சிக்கன் மசாலா. சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. மேல அப்படியே மல்லிச்செடியை தூவிட்டு ஒரு கிண்டு கிண்டி இறக்கி. சிக்கன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தோசை ஊத்திக்கலாம்.
மசாலா சிக்கன் ரெடி.
நம்ம கலக்கி வச்சிருக்கிற முட்டையை அப்படியே தோசைக்கு மேல ஊத்திக்குவோம். முட்டை லைட்டா வேகட்டும். நம்ம செஞ்சு வச்சிருக்க சிக்கன் கறியை அப்படியே இது மேல எடுத்து வச்சுக்குவோம்.
ஒரு பக்கம் தோசை நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்குவோம். வாவ், சிக்கன் கறி தோசை சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
மணிமா, தோசை ரெடி ஆயிடுச்சு. மூணு பேரும் உட்காந்து சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
நான் வந்துட்டேன். அம்மா, அப்பா நடுவில் இடம் விட்டு வச்சிருக்கீங்க. இந்தா, அப்படியாங்க, அப்பா ஊட்டி விடுறேன். முட்டை கறி தோசை ரெடி. சூடா இருக்கு. இந்த அடிக்கணும். ஆறு இருக்கு, ஆறு தான். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? சூடா இல்லையா? ம். மயில்மா, எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா? வாவ், செம்ம டேஸ்டா இருக்குங்க எக் தோசை. உட்காருங்க உட்காருங்க. ஆளுக்கு ஒரு பங்கு.
தனித்தனியா வச்சு சாப்பிடறத விட இப்படி ஒரே தட்டுல வச்சு எல்லாரும் சேர்த்து சாப்பிடுறது நல்லா இருக்கும். எனக்கு ஒரு வாய் அப்படியே பிச்சு கொடுங்க பாப்போம்.
எனக்கு எட்டலை.
எனக்கு அத்தாங்க.
அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு. நான் வாயில வச்சு சாப்பிட்றான். ஆ, சுட்டுச்சு. நாவலி, கறி தோசை செம்மையா இருக்கு போ. டாடாடா, இப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
எந்த குழம்புமே தேவையில்ல. கண்டிப்பா உங்க வீட்ல இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
மட்டன்
ஆசைப்படுறத சாப்பிட்றனுங்க.
மயில் மட்டன் வந்து, ஆனால் சிக்கனுக்கு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு.
இல்ல, ஒரே வை. ஆ, ஆ, ஆ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் அடிச்சிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பாய் சொல்லிருங்க தங்க எல்லாத்துக்கும்.
பாய்.